வாசமில்லா மலரிது.
இது ஒரு இந்த ஆரம்ப இதே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இது. அதாவது வந்து டி ராஜேந்தர் வந்து இஎம் இப்ராஹிம் வந்து வடகரையில் வந்து சந்தித்து இந்த படம் எடுக்கலாங்கன்னு டி ராஜேந்தர் வந்து இப்ராஹிம்கிட்ட கதையெல்லாம் சொல்லி பாட்டுகளை பாடி அவரை வந்து கன்வின்ஸ் பண்ணி டி ராஜேந்தர் வந்து இப்போ இப்ராஹிமை வந்து சென்னை கூப்பிட்டு வந்துட்டாங்க. சென்னை இதே டி நகரில் இருக்கிற சுதாரா ஹோட்டலில் ரூம் போட்டு டெய்லி ராஜேந்தர் வந்து வெளியே போய், ஏன்னா சின்ன டி ராஜேந்தருக்கும் சினிமா பற்றி ஒன்றும் தெரியாது, இப்ராஹிமுக்கும் சினிமா பற்றி ஒன்றும் தெரியாது. ஸோ இப்போ மார்னிங் வந்து டி ராஜேந்தர் போயிட்டு இது பாண்டி பஜார் அங்கே வந்து சினிமா பீப்புள்ஸ்லாம் அசம்பிள் ஆவாங்க. அங்கே போய் பார்த்து ஆளுங்களை இது பண்ணுறோம், அவருக்கும் இது பண்ண முடியல. இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் 25 நாள் டெய்லி போயிருக்கு. ஸோ அவர் இப்ராஹிம் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து சரிப்பா இது வந்து வேலைக்கு ஆகாது, உனக்கும் யாரையும் தெரியல எனக்கு யாரையும் தெரியல, ஸோ நம்ம கிளம்பலாங்கிறப்ப வந்து ஹாரூன், இப்ராஹிமோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ஹாரூன் ஒருத்தர் இருந்தார். ஸோ அவர் வந்து என்ன இப்போ இங்கே வந்து இருக்கிறீங்க, இல்லை படம் எடுக்கணும்னு சொல்லி வந்தோம், ராஜேந்தர் கூப்பிட்டு வந்தாப்புல, ஸோ எனக்கு யாரையும் தெரியல அவருக்கும் யாரையும் தெரியலப்பா, அதான் திருப்பி ஊருக்கு போகலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு. ஹாரூன் யாருன்னா அவர் லெதர் டெக்னாலஜியில் படிச்சுட்டு இருக்காரு. So leather technology, film technology எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற இது. ஸோ அவர் வந்து இல்லை எனக்கு வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்து ஒரு ராபர்ட்னு ஒருத்தர் எனக்கு தெரியும், ஸோ நான் அவரை கூப்பிட்டு வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், அவர்கிட்ட ஐடியா கேட்போம் நம்ம, அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் மாயவரம் போயிடுங்க அப்படின்னு சரின்னு சொல்லிட்டோன்னா அடுத்த நாள் வந்து ராபர்ட்டை கூப்பிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இன்னொன்று ராபர்ட் சார் பேசினோன்னு இப்ராஹிமுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுது. சரி ஓகே நம்ம ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இதே சுதாரா ஹோட்டலில் கண்டினியூ பண்ணி ராபர்ட் சார் வந்து ராஜசேகர் அதுக்கப்புறம் ஃபுல் யூனிட்டாக அவர் அசம்பிள் பண்ணுறாரு. ஆர்ட் டைரக்டர் கலை எல்லாரையும் இது பண்ணி எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலான்னு டிஸ்கஷன்லாம் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த டிஸ்கஷனில் வந்து இது பண்ணுறப்ப வந்து நான் ஏகப்பட்ட டி ராஜேந்தர் நிறைய எழுதி வச்சுருந்தார். அவர் வந்து கதைக்கு ஒருதலாகத்துலேருந்து ஏகப்பட்டதை எழுதி வச்சோன்னு சினிமாட்டிக்காக என்னென்ன வேணுங்கிறத வந்து இவங்க இது பண்ணி சிலதெல்லாம் வந்து ஷார்ட் பண்ணி எல்லாம் இது பண்ணோன்னு அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஷூட்டிங் நடக்குது. இப்ராஹிம் லாஸ்ட்டில் வந்து எல்லாம் படம்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சு டைட்டில் போடலாங்கிறப்ப இப்ராஹிம் சொன்னார், இதே மாதிரி வந்து படம்லாம் முடிஞ்சிச்சுப்பா, வந்து ராஜேந்தருக்கு வந்து கதை பாடல்கள் இசை எல்லாம் கொடுத்துருங்க, ஆனால் டைரக்ஷன் நீங்கள் தானே பண்ணீங்க, உங்கள் பேரை போட்டுக்குங்க அப்படின்னு. Robert Rajasekhar என்ன யோசிச்சாங்கன்னா அந்த டயத்தில் வந்து அவங்க 2-3 படம் கேமரா கமிட் ஆகியிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து கேமரா பண்ண டைரக்ஷனுக்கு போயிட்டோம்னா திடீர்னு கேமரா நம்மளுக்கு வராமல் போயிடுமோன்னு சொல்லிட்டு இல்லை இல்லை எங்களுக்கு டைரக்ஷன் வேணாம், நீங்கள் வந்து உங்கள் பேரை வேணால் போட்டுங்கன்னு சொல்லிட்டு கம்பல்சரியாக வந்து இப்ராஹிம் பேரை போட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவர் டைரக்டராக ஆக வேண்டிய அடுத்ததில் அதில் அதுக்கப்புறம் இந்த படம் இதோட முடிஞ்சிருச்சு, முடிஞ்சு நல்லா சூப்பர் ஹிட் ஆகி போச்சு. ஸோ அடுத்தது வந்து இவங்க வந்து அடுத்த படம் வந்து டைரக்டர் இது Robert Rajasekhar வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணது ராபர்ட் ராஜான்னு தெரிஞ்சுட்டு அடுத்த படத்தை வந்து வடிவேலுங்கிற ப்ரொடியூசர் பாலைவனச்சோலை அந்த கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு அவர் ராபர்ட் ராஜசேகர் வந்து மூவ் பண்ணுறாரு வடிவேலு. ஸோ நான் இப்ராஹிம்கிட்ட சொல்கிறேன், நான் அப்போ இப்ராஹிம் கூடவே நான் தான் அவர் கூட தான் இருக்கிறேன். சார் சார் இது மாதிரி Robert Rajasekhar வந்து வடிவேலுன்னு ஒருத்தர் வந்து பார்க்குறாரு சார், இவங்க ஒரு கதை சொன்னாங்க சார், பாலைவன சோலைங்கிற இது சோலை கதை சொன்னாங்க சார், ரொம்ப நல்லா இருக்குது, அது நம்ம தான் சார் பண்ணணும், நீங்கள் ராபர்ட் சார்கிட்ட பேசுங்க அப்படின்னு. ஸோ இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா இப்ராஹிம்க்கு இவங்க டைரக்ஷன்னு போட்டதால் டெய்லி இன்டர்வியூலாம் எடுக்க, ஏன்னா சூப்பர் ஹிட் ஆகிடுச்சு, டெய்லி இன்டர்வியூ ஒவ்வொரு பேப்பர்லேயே வருவாங்க. ஸோ இவர் இன்டர்வியூ கொடுத்து கொடுத்து மனசுக்குள்ளே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இவர் ஒரு டைரக்டராகவே மாறிட்டார் இவர். ஸோ மாறி என்ன ஆகிட்டார் இவர், நான் டைரக்ட் பண்ணுங்கிற முடிவுக்கு இவர் வந்துட்டார். ஒரு நாள் வந்து ஒரு தடவை நான் இது திருச்சி இந்த மாதிரி சார் இது மாதிரி டிஸ்கஷன்லாம் போயிட்டுருக்கு சார், என்ன சார் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்கன்னு. இல்லைப்பா அவங்க பண்ணுறதை பண்ணிட்டுப்பா, நான் வந்து டைரக்ஷன் பண்ண போகிறப்பான்னாரு. மாட்டார் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். அடுத்தது வந்து தனியார் தாகம்னு இவர் இப்ராஹிம் ஆரம்பித்தார். ஆரம்பித்து கதை டிஸ்கஷன் அதே மாதிரி எங்கள் டிஸ்கஷன் மாயத்தில் தான் மொதல் படம் ஒரு தாகம் டிஸ்கஷன் ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி இங்கேயும் இந்த படமும் டிஸ்கஷன்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணாங்கம்மா. அதை தனியார் தாகம் என்னை கூப்பிட்டு கதையெல்லாம் சொன்னார். சொன்னேன் சார் எனக்கு கதை பிடிக்கல சார், நீங்கள் பாலைவனச்சோலையை மிஸ் பண்ணுறது ரொம்ப தேவை. நான் வந்து இவங்க ராபர்ட் ராஜசேகரை வந்து கூட ஒர்க் பண்ணணுங்கிறது தான் ஆசையாக இருந்தது. அவரும் வந்து முதல்ல ஓகே சொன்னவர், டைரக்ஷன் ஒன்று அவர் இதாகி கடைசியாக தனியார் தாகத்தை எடுத்தார். பட் அந்த படம் டோட்டல் இதில் ஒரு தாகத்தில் சம்பாதிச்ச அதெல்லாம் தனியார் தாகத்தில் மிஸ் பண்ணிட்டார்.